எல்லா தொகுதியிலையுமே பிரச்சாரம் சூடுபடியாக போயிட்டுருக்கு. நம்ம தேமுதிகவும் சரி எல்லாத்துக்கும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வராங்க அந்நியார் எல்லாருமே. விஜயபிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் நிற்கிறாரு. இதில் சில பேரோட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா, ஐயோ அனுதாப ஓட்டுக்கு இது நிற்கிறாரு, அனுதாபம் என்னையா அனுதாபம், கேப்டன் எவ்வளோ செய்திருக்கிறாரு, அவர் செய்த உதவிகள் தானம் தர்மங்கள் எண்ணில் அடங்காத அளவுக்கு இருக்கும். அதை மாதிரி ராதிகா சொல்கிறாங்க, ஐயோ அனுதாப ஓட்டுகள் வரும், அவர் அப் அப்பா நின்ன வேற, பிள்ளைக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது, சின்ன பையன், அதனால அந்த மாதிரி வர முடியாது, ஏதோ பாரபட்சமாக ஓட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி ராதிகா கூறியிருக்காங்க. அதுக்கு விஜயபிரபாகரன் சொல்லியிருக்காரு, ராதிகா அம்மா வேணால் அனுபவத்தில் வேணால் வயசில் எல்லாத்துலேயும் பெரியவங்களாக இருப்பாங்க, அவங்கள விட நான் பதினாறு அடி பாயக்கூடியவன், அதை நான் பேசணும்னா தப்பாக வெளியில் போயிடும்னு கரெக்டான முறையில் கரெக்டான பதிலடி கொடுத்துருக்கிறாரு நமது விஜயபிரபாகரன் அவர்கள். அப்பா பதினாறு அடி பாஞ்சா முப்பத்தி ரெண்டு அடி நான் பாய்வேன் அப்படிங்கிறது வந்து அது இது பண்ணி பாருங்கள், அதுக்கு பிறகு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை நம்ம தேர்தலில் முழு கவனத்தை செலுத்திக்கிட்டு வர வெற்றி பெறணும். பிரச்சாரத்தில் மே வேட்புமனு தாக்குதலில் இருந்து அங்கே தினமும் ஒவ்வொரு ஊர்லையா போய் போய் எல்லா மக்களிடையும் தாய்மார்களும் தந்தையிடம் எல்லார்ட்டையும் போய் அம்மா உனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க. உங்கள் கோரிக்கை என்னென்ன இருக்கோ கட்டாயம் நான் பண்ணுற மாதிரி ஜெயிச்சு வந்தான்னு சொல்லி விஜயபிரபாகரன் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொள்ள. இதில் எதற்கு ராதிகாவும் மற்ற அவங்களும் எதுக்கு பேசுறாங்கன்னு தெரியல. அத்தனை வருஷம் மூணு வருஷம் காங்கிரஸ் ஆண்டிருக்காங்களே, அந்த மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க? அதனால தான் காங்கிரஸ் மக்கள் அவங்கள ஒதுக்குறாங்க. அது புரிஞ்சிக்கல. ஒரு படித்த பையன், ஒரு நல்ல அனுதாபம் உள்ளவர், ஒரு நல்ல அனுபவம் உள்ளவர், ஒரு திறமைசாலிக்கு வாய்ப்பு கொடுங்க. கட்டாயம் அந்த தொகுதியில் வெற்றி பெற்று வந்தால் திரும்ப நீங்கள் பார்ப்பீங்க கேப்டன் மகனா அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா அந்த முறைக்கு அவர் பண்ணுவார். கேப்டன் இருக்கும்போதும் சரி, சில இடங்களில் சில இந்த மழை காலத்துலலாம் எவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்கிறாரு. அப்பா செய்ய வேண்டிய விஷயத்த புள்ளதாயா செஞ்சுட்டு இருக்கிறாரு. கட்டாயம் விருதுநகர் தொகுதி மக்கள் எல்லாருமே முறை முரசு சின்னத்துக்கு வாக்களித்து பாருங்கள், அவர் என்ன பண்ணுறாருன்னு நம்ம பார்க்கலாம். கட்டாயம் விருதுநகர் தொகுதி மக்கள் அனைவருமே விஜயபிரபாகரன் அவர்களுக்கு இந்த ஒரு முறை ஒரு படித்த இளைஞருக்கு, ஒரு இளைஞனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுங்கள். முரசு சின்னத்தில் எல்லோரும் வாக்களியுங்கள். நிச்சயம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார் நமது விஜயபிரபாகரன்.